வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு காட்டன் சேலைகள். ப்ளவுஸு எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் தனியாக தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா ப்ளவுஸோட price hundred rupees or hundred and ten. அந்த டயத்தில் என்ன இருக்கோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சாரீ ஒன்லின்னு போட்டாலே சாரியோட ப்ரைஸ் மட்டும்தான் நாங்கள் மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதுக்காக தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ளவுஸோட ப்ரைஸும் போட்டாச்சு. ப்ளவுஸ் வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா சாரீ மட்டும் வாங்கிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட மல்மல் கலெக்ஷன்லாம் கண்டிப்பாக சாரீ சேர்த்து தான், ப்ளவுஸ் சேர்த்து தான் வாங்கணும். இந்த சேலை சேலைகளில் அப்படி சேலைகள்னால் மட்டும்தான் நம்ம சாரீ ஒன்லின்னு போடுறோம். சரி ஓகே, அதுலேயும் நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா ப்ளவுஸுன்னு போட்டாச்சு. சேலை மட்டும் வேணும்னா தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க, இல்லை ப்ளவுஸ் வேணும்னா தே சேர்த்து வாங்கிக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேலைகள் நார்மல் வாஷ் மிஷினில் போடுறதா இருந்தால் தனியாக சேலைகளுக்கு மட்டும் போட்டு எடுங்க. அதிகமான ஸ்பின்னிங் டைம்லாம் வச்சு மிஷின் டைம் அதிகமாக வச்சுலாம் ரன்னிங் டைம் அதிகமாக வச்சு கொடுக்காதீங்க. ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி அப்படியே இருக்கும். எப்பயுமே வீட்டிலே வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா அயனிங் கூட தேவைப்படாது, அப்படியே நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் குவாலிட்டி. தரமான நூலில் நெய்யப்படுற சேலைகள். நமக்கு சக்கம் தேனி சக்கம்பட்டியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்துடும், எந்த ஃபால்ட்டும் வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. ஒருவேளை ஏதோ தெரியாமல் வந்து விட்டால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு அதுக்கான எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்சல் வந்த உடனே பார்சல் பிரிக்கிற OPEN VIDEO கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது கம் அதில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தா தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா நிறையா இப்போ ஆன்லைனில் ஸ்கேம் பண்ணுறாங்க, அதனால தான் நாங்கள் இதை சொல்லிடுறோம். இது தறியிலேருந்து வர சேலைகள்னால இதில் எந்த மிஸ்டேக்குமே வராது. இது ஒரு சேஃப்டிக்காக தான் சொல்கிறோம். அதே மாதிரி கலர் வந்து நீங்கள் இப்போ பார்க்குறத விட ஒரு ஆஃப் ஷேடு வந்துட்டு நேரில் பார்க்குறப்போ கம்மியாக இருக்கும். ஏன்னா காட்டன் சேலைகள்னால. இதுவே சில்க் சாரீஸ்னால் வந்துட்டு உங்களுக்கு இது அப்படியே இருக்கும், கலர் அப்படியே இருக்கும். இந்த கலர் அப்படியே தான் வரும், பார்டர் டிசைன் எல்லாம் அப்படியே தான் வரும். பட் கொஞ்சம் ஒரு ஆஃப் ஷேடு மாறி இருக்கும், ஆஃப் ஷேட் கம்மியாக தெரியும் உங்களுக்கு நேரில் பார்க்குறப்போ. இந்த ஃபோட்டோ வந்து டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி, இதை விட நேரில் பார்க்குறப்போ கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியும். அதனால் நல்லா ஸ்க்ரீனை பிரைட்டாக வச்சு கலர் நல்லா செலக்ட் பண்ணி டிசைன் செலக்ட் பண்ணி அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தேவைப்படுறவங்க அனுப்புங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நான் எல்லா வீடியோலையுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லி தான் நாங்கள் போடுறோம். ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னென்னு தெரியாது. நிறைய பேர் எங்கள் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Please subscribe and share and support. கமெண்ட்டில் சொல்லுங்கள். டைம் இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க எங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும்.
நம்மக்கிட்ட எஸ் இப்போ பார்த்துட்டு இருக்க சேலைகளுக்கு எஸ்டி கொரியர் அவைலபிள். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அவங்களோட அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு என்ன அவைலபிள்னு சொல்லிடுவோம். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா வேறு லென்த் வீடியோவில் பாருங்கள், கண்டிப்பாக அதில் சொல்லியிருப்போம். இல்லை உங்களுக்கு எதாவது டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துட்டோம். நன்றி, வணக்கம்.